கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல காலை நேரத்திலே கர்த்தரை தேடுகிற சகல தேவ பிள்ளைகளுக்கும் தேவ நன்மைகளும் கிருபைகளும் பெருக கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி இரண்டு அவனுடைய பதினெட்டாவது வசனம். அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன் என்று ஆண்டவர் தாவீது ஆகிய தேவ மனுஷனுக்கு வாக்கு கொடுப்பதை காண முடிகிறது. காரணம் என்ன? இந்த தாவீது தன்னுடைய அந்த வாழ்வின் பகுதிகளிலே வந்த எல்லா விதமான நெருக்கடிகளையும் எல்லா விதமான அவமானங்களையும் சவால்களையும் தானாகவே முயற்சித்து வெற்றி பெற முற்படாதபடிக்கு தேவ சமூகத்திலே கொண்டு வந்து ஜெபிக்கிறவனாய் காணப்படுகிறான். அங்கே சொல்லும்போது விதமாய் சொல்லுகிறான், ஆண்டவரே, தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவத்தையும் நினைத்தருளும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். ஆண்டவருடைய நாமத்தினாலே கர்த்தர் அமை தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் வாசமாயிருக்கிற தேவன் இந்த தாவீதுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவனுக்கு உண்டான எல்லா நெருக்கத்தையும் நீக்கிறது மாத்திரமல்ல, எல்லா சத்துருக்களையும் அவனை விட்டு நீக்கி அவனுக்கு மகிமையான ஒரு உயர்வையும் மேன்மையும் கொண்டு வருகிறதாக அங்கே காணப்படுகிறது. அவன் என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபித்தான். அதே போல கர்த்தர் அவனை நினைத்தருளி எல்லா நெருக்கத்தினின்றும் விடுதலையாக்கி அவனுடைய சத்துருக்களுக்கு முன்பாக அவருடைய கண்கள் அவனை பார்த்து அவன் தாவீதினுடைய நிலையை அவன் தன்னுடைய உயர்வை பார்த்து ஆச்சரியப்படவும் தங்களுடைய பொல்லாத செய்கைகளின் நிமித்தம் வெட்கப்படும்படியாகவும் தேவனாகிய கர்த்தர் அங்கே கிரியை செய்வதை காண முடிகிறது. ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்விலும் தேவ சமூகத்தில் நம்மை கொண்டு வராத எந்த காரியத்தையும் கர்த்தர் பார்த்து அற்புதம் செய்கிறவர் அல்ல. எந்த காரியத்தை தேவ சமூகத்திலே கொண்டு வந்து இந்த தாவீதை போல முழுவதும் அர்ப்பணித்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறோமோ அந்த விஷயத்திலே தேவன் எந்த வித மாற்றமும் இல்லாதபடி அப்படியே அற்புதம் செய்து, ஆமென், அந்த எந்த இடத்திலே அவன் எந்த காரியங்களை செய்து நம்மை கனப்படுத்த முடியுமோ அந்த மகிமையான காரியங்களை செய்து நம்மை கனப்படுத்தி நம்மை நம்மை பார்க்கலும் நம்முடைய வாழ்வை நம்முடைய வழிகளை பார்க்கிற சகல ஜனங்களும் அமை முகங்களும் அமை வெட்கப்படுகிற அளவிற்கு, ஆமென், தலைகுனிகிற அளவிற்கு தேவன் தம்முடைய சமூகத்தில் வந்து தேவனுடைய இரக்கத்தை பெறுவதற்காக ஜெபிக்கிற காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு எல்லா விஷயங்களையும் தேவ சமூகத்திலே கொண்டு வருவோம்.
தேவனுடைய நாமத்தினாலே நம்முடைய சத்துருக்களுக்கும் கர்த்தர் வெட்கத்தை உண்டு பண்ணுகிற அளவிற்கு மகிமையான காரியங்களை செய்து நம்முடைய தலையை உயர்த்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அமே தாவீதின் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன் என்று சொன்னீரே. ஆமாண்டவரே, காரணம் என்ன? அவன் தன்னுடைய வாழ்க்கையின் சகல காரியங்களையும் தேவ சமூகத்தில் கொண்டு வந்து சொல்ல ஆரம்பித்தான். அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். அது அவனுடைய வாழ்வினுடைய எல்லா சிக்கல்களையும் அறுத்து அவன் சத்துருக்கள் நடுவில் அவன் தலை உயர்ந்திருக்கும்படியாய் உதவி செய்தது போல இந்த நல்ல காலை நேரத்திலும் என்னையும் எங்களையும் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. நாங்கள் எல்லா விஷயத்தையும் தேவனுடைய சமூகத்தில் கொண்டு வந்து தேவனிடத்திலே சொல்லி ஜெபித்து சமர்ப்பித்து செல்ல ஒவ்வொரு நாளும் கிருபை தாரும் ஆண்டவர். எங்கள் சுற்றிலும் இருக்கிற ஆண்டவரே எல்லா ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக எங்களை கனப்படுத்தி வைக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.